அனைவருக்கும் காலை வணக்கம். சுதந்திரம் என்றவுடன் நாம் பலரும் பேசும் தலைப்பு சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்களை பற்றி இருக்கும். நானும் அதற்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் நான் பேசப்போவது பலரும் அறியாத சுதந்திரத்துக்காக போராடிய ஒரு பெண்ணை பற்றி. அவர்தான் கடலூர் அஞ்சலை அம்மாள். இது தமிழக மக்கள் பலரும் தெரியாத ஒரு பெயர் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அஞ்சலை அம்மாளும் அவர் மகள் அம்மா கண்ணும் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அப்போது சிறையிலேயே ஒரு மகனை பெற்றெடுத்தார். அவருக்கு ஜெயில் வீரன் என்று பெயரிட்டார். மகாத்மா காந்தி பார்க்க விரும்பிய போராட்ட வீரர்களில் அஞ்சலி அம்மாளும் அவர் மகள் அம்மா கண்ணும் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மகாத்மா காந்தி உருவாக்கிய ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு பெற்று தனது சொத்துக்களை விடுதலைக்காக இழந்தார். பாரதியார் தமிழ்நாட்டுக்குள் நுழைந்தால் கைது செய்யப்படுவார் என்ற சூழ்நிலையை மாறுவேடமிட்டு சிறை சென்று அஞ்சலை அம்மாளை சந்தித்தார். சுதந்திரத்துக்கு பின் மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பல நற்பணிகளை செய்தவர் இவர். சுதந்திர போராட்ட வீரர்கள் பெயர் பட்டியலில் இவர் பெயர் என்றும் நிலைத்திருக்கும் என்பதில் ஒரு சிறிதும் ஐயமில்லை. இவரை பற்றி பேசியதிலும் இவரை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்தியதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.